நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் Lunch Break செய்திகளுடன். நாட்டை கட்டியெழுப்பும் கூட்டு பணியில் அங்கம் வகிப்பது தனது பொறுப்பு என புதிய ஜனாதிபதியாக இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்ட அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக சற்று முன்னர் பதவியேற்றதன் பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போதே புதிய ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், ஏனைய நாடுகளுடன் இணைந்து உலக நாடுகளுடன் ஒன்றிணைந்து முன்னோக்கி செல்வதற்கு தேவையான தீர்மானங்களை எடுக்க தயங்கப் போவதில்லை எனவும் புதிய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டை கட்டியெழுப்பதில் தொழிலதிபர்கள் மற்றும் தொழில் முனைவோர்கள் முக்கிய பங்கு உண்டு என்பதை ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதற்கு அவர்களின் ஆதரவை வழங்குவார்கள் என நம்புவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்துள்ளார். நாட்டின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் எளிமையான முறையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தேர்வானதை தொடர்ந்து நாடாளுமன்றம் விரைவில் கலைக்கப்படும். விருப்பு வாக்குகளின் இறுதி முடிவுகளின் பின்னர் உரையாற்றிய அனுரகுமார நாடாளுமன்றம் எப்போது கலைக்கப்படும் என சரியாக கூறாத நிலையில் விரைவில் கலைக்கப்படும் என உறுதியளித்திருந்தார். இதற்கமைய நாடு விரைவில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு செல்லும் என்பது உறுதியாகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய உறுப்பினரான பிமல் ரத்நாயக்க விரைவில் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என எதிர்பார்ப்பு உள்ளதாக கூறியுள்ளார். ஈழத்தமிழர்களின் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யும் வகையில் தங்களின் ஆட்சி மலர வெற்றிக்கான வாழ்த்துக்களை என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் புதிய ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரது வாழ்த்து செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இலங்கை தீவின் 9வது ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாட்டின் அரசு இயந்திரத்தின் கொள்கை வகுப்பிலும் செயற்திறனிலும் மாற்றத்தை எதிர்பார்த்து தங்களுக்கு ஆணை வழங்கிய தென்னிலங்கை மக்களைப் போலவே கடந்த 70 ஆண்டு கால ஒடுக்குமுறை தடைகளில் இருந்து விடுபட்டு இறையாண்மை உள்ள இனமாக வாழ்வதற்காக ஏது நிலைகள் தங்களின் ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு ஈழத்தமிழர்களிடையே நிறைந்திருக்கின்றது. விசேடமாக இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு இனத்தின் வலி உணர்ந்த சக பிரஜையாகவும் எமது மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய அரசு தலைவராகவும் செயலாற்றும் வகையில் தங்கள் தலைமையிலான ஆட்சி பீடம் கட்டமைக்கப்படுமாயின் இதுவே இந்த நாட்டின் சுபிட்சமான அடித்தளமாக அமையும். நாட்டின் அரசியல் பொருளாதார தளம்ப நிலைகளை சமன் செய்வதில் உள்ள சவால்களை எதிர்கொண்டு செயலாற்றுவதை தயாராக போன்று ஈழத்தமிழர்களின் அரசியல் அபிலாசைகளை உணர்ந்த மக்கள் தலைவராக இனவாதமற்ற இலங்கை தீவை உருவாக்கும் அரசியல் கூருணர்வு மிக்க செயற்பாடுகளை முன்னெடுப்பதன் மூலம் ஈழத்தமிழர்களின் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யும் வகையில் தங்களின் ஆட்சி மலரும் என்ற எதிர்பார்ப்போடு தங்களின் வெற்றிக்கான வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்றேன் என்று சொல்லியுள்ளார். கொழும்பு மாளிகாவத்தை ஸ்ரீ சத்திரம் மாவத்தையில் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருவதாவது, மாளிகாவத்தை ஸ்ரீ சத்திரம் மாவத்தை பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் சென்ற இடம் தெரியாத நபர் ஒருவர் வீடொன்றுக்கு முன்பாக இருந்த நபர் ஒருவர் மீது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இதையடுத்து துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மாளிகாவத்தை பகுதியைச் சேர்ந்த 52 வயதுடைய தெஹிவளை சோல் பீச் விடுதியின் உரிமையாளரை காயமடைந்துள்ளார். மேலும் துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்ட சந்தேக நபர் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அனைத்து நாடுகளுடனும் அனைவருடனும் ஒன்றிணைந்து பொதுக் கொள்கையுடன் செயற்படுவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையில் இன்று காலை பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இந்த பதவி பிரமாண நிகழ்வு இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் மிகவும் எளிமையான முறையில் இடம்பெற்றது. அதன் பின்னர் உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். இங்கு மேலும் உரையாற்றுகையில், தேர்தல் நடத்துவது அரசு தலைவரை தெரிவு செய்வது மாத்திரமே, ஜனநாயகம் அல்ல. எனது ஆட்சியில் ஜனநாயகத்தை முறையாக பாதுகாப்பேன். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அர்ப்பணிப்பையும் அவரது அரசியல் வகிப்பாகத்தையும் மதிக்கின்றேன். சவால் மிக்க பொருளாதார சூழலில் ஆட்சியை பொறுப்பேற்றுள்ளேன். அனைவருடனும் ஒன்றிணைந்து பயணிப்போம். நாடுகின்ற ரீதியில் தனித்து செயற்பட முடியாது. அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து பொதுக் கொள்கையுடன் செயற்படுவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சட்டத்தின் 61வது பிரிவின் கீழ் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்கா தெரிவு செய்யப்பட்டதாக அறிவித்து தேர்தல் ஆணைக்குழு அதிவிசேட வர்த்தமானி மூலம் அறிவித்துள்ளது. நாட்டின் 9வது நிறைவேற்று ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்கெடுப்பு கடந்த 21ஆம் திகதி இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெள்ளவாய கொஸ்லந்த பிரதான வீதி தியலும நீர்வீழ்ச்சிக்கு அண்மித்த பகுதியில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பயணித்த முச்சக்கர வண்டி மீது பாரிய மரம் ஒன்று விழுந்துள்ளது. அதில் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
காலியில் இடம்பெற்ற நியூசிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் இலங்கை அணி 63 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. வெற்றி பெறுவதற்கு 274 ஓட்டங்களை பெற வேண்டிய நிலையில் துடுப்படுத்தி ஆடிய நியூசிலாந்து அணி 211 ஓட்டங்களில் தனது இரண்டாவது இன்னிங்ஸில் அனைத்து விக்கெட்டையும் இழந்தது. 208 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகளை இழந்த நிலையில் ஆட்டத்தை ஆரம்பித்த நியூசிலாந்து அணி 3 ஓட்டங்களை மாத்திரம் பெற்று அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. சச்சின் ரவீந்திரா 92 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். பிரபாத் ஜெயசூர்யா 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் ஒரே வரியில் அனுரவுக்கு வாழ்த்து தெரிவித்து கடிதம் அனுப்பியுள்ளார். அதில் 9வது ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியிட்டமைக்கு வாழ்த்து என மட்டும் குறிப்பிட்டுள்ளார். இரு ஆளுநர்கள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். அதற்கமைய வடமத்திய மாகாண ஆளுநர் மஹிந்தபால ஹேரத் மற்றும் சப்ரகமுவ மாகாண ஆளுநர் நவீன் திசாநாயக்க ஆகியோரே இவ்வாறு தமது ஆளுநர் பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதை அடுத்து யாழ்ப்பாணம் தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களால் இந்நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ஜனாதிபதி செயலகத்தில் பதவி பிரமாணம் செய்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இலங்கை மற்றும் ஜப்பானுக்கு இடையிலான நீண்டகால நட்புறவினை பேணி பாதுகாத்து புதிய ஜனாதிபதியுடன் தொடர்ந்து பயணிக்க ஜப்பான் விரும்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தம்மையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியையும் நம்பிய அனைத்து பிரஜைகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை பார்க்கும் போது அன்று எதிர்க்கட்சியால் நிராகரிக்கப்பட்ட 69 லட்சத்து என்ற மக்கள் ஆணையின் மூலம் இம்முறை ஜனாதிபதி தீர்மானிக்கப்பட்டிருப்பது தெரிகிறது. அவதூறு மற்றும் வாக்குறுதி அரசியலுக்கு மட்டுப்படுத்தாமல் புதிய அரசியல் கலாச்சாரத்தை ஜனாதிபதி வேட்பாளர்களாக களமிறங்கிய டான் மேற்கொண்ட முயற்சிகள் ஓரளவுக்கு வெற்றியடைந்துள்ளதாக நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய தினம் அரச விசேட பொது விடுமுறையாக பிரகடனப்படுத்தப்பட்ட பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் அறிவித்துள்ளார். ஆனால் இன்று வங்கிகளுக்கு விடுமுறை வழங்கப்படவில்லை என பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் மத்திய வங்கிக்கு அறிவித்துள்ளார்.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 71.24 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 74.72 அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.478 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக வாழ்த்து தெரிவிப்பதாக எம் நிசான் காரியப்பர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று 9வது ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் இலங்கையில் சரித்திரத்தில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஜனநாயக செயல்முறையாகும். இந்த தருணத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் நிலைப்பாட்டை ஆதரித்து நாங்கள் ஆதரவு வழங்கிய சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்த முஸ்லிம் மக்கள் உட்பட அனைத்து வாக்காளருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டுள்ளேன். இத்தேர்தலை நேர்மையாகவும் நியாயமாகவும் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுத்த தேர்தல் ஆணைக்குழு, போலீஸ் மற்றும் மற்ற உத்தியோகத்தர் அனைவருக்கும் எங்கள் பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றோம். சண்டே லீடர் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலைக்கு புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீதி வழங்க வேண்டும் என லசந்த விக்ரமதுங்கவின் மகள் அஹிம்சா விக்ரமதுங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதிகாரத்தில் உள்ளவர்களிற்கு எதிராக உண்மையை பேசியமைக்காக நியாயமற்ற விதத்தில் பறிக்கப்பட்ட எனது தந்தையின் உயிருக்காக நீதியை பெற்றுக் கொள்வது குறித்து நானும் எனது குடும்பமும் உறுதியாக உள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார். அதிகாரத்தின் முன்னால் உண்மையை பேசியமைக்காக 15 வருடங்களுக்கு முன்னர் நியாயமற்ற விதத்தில் பறிக்கப்பட்ட எங்களின் தந்தையின் உயிருக்கு நீதியை பெற்றுக் கொள்வது குறித்து நானும் எனது குடும்பமும் தளராத உறுதியுடன் காணப்படுகிறோம் என அறிக்கையில் தெரிவித்துள்ளார். 15 வருடங்கள் ஆகின்ற போதிலும் அந்த வலி வேதனை தொடர்கின்றது. ஆனால் உண்மை பொறுப்புக்கூறலை நிலைநாட்டுவது குறித்து நான் மிகவும் உறுதியான அர்ப்பணிப்புடன் உள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 15 வருடங்களாக ஆட்சியில் உள்ள அரசாங்கம் எனது தந்தையின் படுகொலை குறித்து அர்த்தபூர்வமான நடவடிக்கையை எடுக்க தவறிவிட்டது. இது நாட்டின் தண்டனையில் பிடியில் இருந்து விலக்கப்பட்ட கலாச்சாரம் நிலவுவதை தெளிவுபடுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையின் கட்டடத்தில் இருந்து தவறி விழுந்த பெண் தொழிலாளர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் திருநகர் பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய பெண்ணே உயிரிழந்துள்ளார். வைத்தியசாலையில் தொழிலாளராக பணியாற்றி வந்த குறித்த பெண் கடந்த 31ஆம் திகதி வைத்தியசாலை கட்டடம் ஒன்றில் 4வது மாடியில் இருந்து தவறி விழுந்துள்ளார். தவறி விழுந்ததில் படுகாயமடைந்த பெண்ணுக்கு வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து சிகிச்சை வழங்கப்பட்ட போதிலும் நேற்று முன்தினம் சனிக்கிழமை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.